இதில் நாங்கள் கிளம்பிட்டோம். மழை வேறு, பெட்ரோல் வேறு இல்லை வண்டியில், பெட்ரோல் அடிச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படியாவது போயிடுவோம். அவளுக்கு ஒரு ஆசை என்னதுன்னா, எப்படியாவது அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி சிமெண்ட்லலாம் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. எப்படியாவது கொஞ்சம் காசு செலவு பண்ணி நான் கட்டி அவளுக்காக அது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும். போ.
அவ்வளோ சீக்கிரமா இறந்துட்டாங்க அப்படின்னும் போது கஷ்டமா இருக்கும்.
வாகைய பிடிச்சு நடந்தா இது அழகாக மாறும்.
மழை பெய்யுது,
பெட்ரோல் போட போகிறேன். மழை வேறு, என்னதான் ஆனாலுமே போயே தீரணும்னு ஒரு பிடிவாதத்தில் நாங்கள் கிளம்பிட்டோம்.
மழை பெய்யுது இப்ப.
மழை வேறு, பெட்ரோல் வேறு இல்லை வண்டியில், பெட்ரோல் அடிச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படியாவது போயிடுவோம்.
கொஞ்சம் முன்னாடி இன்னும் மெழுகுவர்த்தி வாங்கறதுக்காக அப்படியே வந்திருக்கோம் பாருங்க.
மெழுகுவர்த்தியா? நல்லா பேசி அதுக்கப்புறம் தான் உள்ள போகணும்.
இந்தா நீ எடு, இதுக்கப்புறம் நான் போகிறேன்.
வந்தாச்சு. மழை வேறு செம்மையாக பெய்யுது. எப்படியோ கேட்டு திறந்துட்டாங்க. நாங்கள் உள்ளே போயிட்டு அப்படியே மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்து இந்த டேட்டில் கரெக்டாக நாங்கள் சமாதிக்கு வந்து அடக்கம் பண்ணோம். அடுத்து இப்போ தான் வர்றோம். மெயினாக அவள் ரொம்ப இருந்தா, மெயினாக 2 நாளாகவே ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. அதனாலே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இதுக்கப்புறம் அவளுக்கு நான் தான் எல்லாமே நான் தான் அவளுக்கு அப்பாவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பாவம் ரொம்ப ஃபீலிங்காக. இந்த இடத்துக்குலாம் வந்தோம். எப்படியாவது எனக்கு அவளுக்கு ஒரு ஆசை என்னதுன்னா, எப்படியாவது அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி சிமெண்ட்லலாம் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. எப்படியாவது கொஞ்சம் காசு செலவு பண்ணி நான் கட்டி அவளுக்காக அது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும். போ, பார்த்து நடந்து போ.
பார்த்து எதுலையுமே மிதிக்காம ஓரமா வா. அங்கே எங்கள் அப்பா அதுக்கு காலையில எங்கள் அக்கா வச்சுருக்காங்க, காட்டேன். எங்கள் வீட்டில் ஆல்ரெடி காலையில் வச்சுட்டு போயிருப்பாங்க.
ஆல்ரெடி வீட்டில் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அழகா அழகா இருக்குது. உங்கள் அக்கா உங்கள் அக்கா வந்து உங்கள் அண்ணன் வந்தானான்னு தெரியலையே. ஆல்ரெடி வந்துட்டு போயிருக்கான் போல். தீப்பெட்டி இருக்கு பாரு, இங்கேயே பக்கத்துலேயே தீப்பெட்டி இருக்குது.
ம் இதான் அவங்க அப்பா சமாதி. இதோ இதான். காலையிலே வந்து எல்லாம் மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டு போயிருக்காங்க. அவங்க அண்ணனும் அவங்க அக்கா வந்திருப்பாங்க போல். ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்து வரணும். எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படின்னு தெரியல, ரொம்ப மழை பெய்யுது. இந்த மழையிலையும் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நான் தான் வா போகலாம், அது நம்மளை தடுக்கிற மாதிரி இருக்குது, நம்ம அதெல்லாம் தாண்டி தான் போகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ஒரு மாதம் ஆக போகுது. வா.
ஓகே, காட்டு.
என்னால் நம்பவே முடியல, ஒரு மாதம் ஆன மாதிரியே தெரியல. நம்பிக்கையும் இல்லை எனக்கு இன்னமும் ஒரு மாதம் ஆயிடுச்சான்னு. பல வாட்டி சொல்லியிருக்கேன், இப்படி தூக்கி இப்படி வச்சு பண்ணு எரியாதுன்னு. கீழே வச்சான் பாருல. ஒரு மெழுகுவர்த்தியில் ஏற்றி எல்லா மெழுகுவர்த்திக்கும் இது பண்ணு, புரிஞ்சுச்சா?
இது சரியாகக்கூடாதுல்ல.
சரி, அங்கேயே கூட வச்சு.
ஓகே.
ஒரு மெழுகுவர்த்தியில் ஏற்றி எல்லா மெழுகுவர்த்திக்கும் இது பண்ணு.
இது நல்லாவே என்னன்னு தெரியல.
எங்க அப்பான்னா எனக்கு உயிர்.
ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார் எங்களுக்கு.
இந்த உலகத்துல யார மாதிரி இருக்குன்னு சொன்னா கூட அது பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
மூச்சே பார்க்க முடியல எங்களால்.
அப்படியே உங்க அப்பனை மாதிரி இருக்குன்னு சொல்றது மட்டும்தான் ஒரு பெருமையா இருக்கும்.
வந்து எப்படியோ மழையில் மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டோம். பாவம் அவள் தான் சார். சரியாயிடும் விடு, அழாதன்ட்டேன். ரெண்டு நாளாகவே அழுதுகிட்டே இருக்கா ரொம்ப. எங்களுக்கு ஆனால் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். எங்கே இருந்தாலுமே அவர் நல்லா இருக்கணும். அழாத.
இந்தாளா. ம், வா வா, அழாத, வா போகலாம். பார்த்து வா.
அதனால
ம், வா. ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா அவ இன்னும். ஏன்னா ஒரு மாதம் தான் ஆயிருக்குல்ல. இன்னும் அவளை அந்த மைண்ட் செட்லேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். எப்படியும் ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் அந்த மைண்ட் செட்லேருந்து வர்றதுக்கு. அவள் ரொம்ப ஃபீலிங்லேயே இருக்கா.
எங்க அப்பா அது மட்டும் பாரு, எவ்வளோ அழகா இருக்குல்ல.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் அவளை நான் தான் நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். நாங்கள் எல்லாம் மெழுகுவர்த்திலாம் ஏற்றிட்டோம். வீட்டுக்கு போகணும். மழை வேறு வந்துகிட்டே இருக்குது. வீட்டுக்கு கிளம்பணும் இப்போது. இதெல்லாம் பார்த்தா கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் எப்படிலாம் வந்திருப்பாங்க, சே வாழ்க்கை எப்படிலாம் போகுது, கூட இருந்துட்டு அப்படியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கஷ்டம்
எல்லா மெழுகுவர்த்தியும் அப்படியே எரியுது.
எரிஞ்சிட்டே இருக்குது என்னமோ.
போதும், ஆஃப் பண்ணு.
ஓகே, இது ரொம்ப ஃபீலிங்கான வீடியோ தான். எங்களால் எதுவும் பேசவும் முடியல. அவளுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அதனால் இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். சரிங்களா? ஓகே ஓகே, எல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா டக்குன்னு உங்கள் பேரண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், ஏன் யாராக இருந்தாலுமே ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சிங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், டக்குன்னு கேர் பண்ணி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உடம்பு சரியில்லைனாவே கொஞ்சம் டக்குன்னு பார்த்துக்கோங்க உடம்ப. ஓகேவா?
இன்னைக்கு காலையில கூட நான் அழுதேன். ஏன்னா கரெக்டாக போன மந்த்து 21 எங்கள் அப்பா இறந்தாங்க. இந்த 1 21 அப்போ இப்போ கரெக்டாக இறந்து அப்பாவுக்கு ஒரு மாதம் ஆச்சு. அதனால காலையிலுமே அழுதேன்.
நல்லது, அங்க போகணும்னு சொல்லி என்ன கேட்டுட்டு இருந்தா.
இன்னைக்கு வேணாம்ல, எது கேன்சல் பண்ணியிருக்கலாம்ல, நம்ம அப்பா சமாதி பார்த்துட்டு வந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதேன்.
ஆனாலுமே அவங்க
ஏன்னா எங்களுக்கு அப்பா தான் சப்போர்ட்டாக இருந்தது. அதனால இப்போ அப்பா இல்லாத போது ஃபீல் எப்பவுமே.
அடே அப்பா நினைச்சிட்டே தான் இருப்பேன், இன்ன வரைக்கும் நினைச்சிட்டே இருப்பேன். படுக்கும் போதும் நினைப்பேன், என்ன பண்றதுனே தெரியாது. இப்ப நம்மளுக்கு யாருமே இல்லையே. எப்பவுமே ஃபோன் பண்ணுவாங்க. நான் கடைசி நேரத்துல அப்பா இறக்கும் போது கூட குட்டி கிட்ட இவங்க அதான் இவங்க கிட்ட பேசுறாங்க என்னன்னு, படத்துக்கு போலாமாப்பா, ஏன்னா எங்க அப்பாவை நாங்க கூட்டிட்டு போயிடுவோம், படத்துக்குலாம் கூட்டிட்டு போயிடுவோம், பீச்சுக்கு எதுவா இருந்தாலுமே நாங்க 3 பேருமே போயிடுவோம்.
அப்பா அவங்க சப்போர்ட்ல தான் நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கோம்னு சொல்லலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு பிடிக்கும். ஆமா, எனக்கு அப்பா அம்மா இல்லை அப்படின்னும் போது உனக்கு எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் எனக்கு இவங்களை திட்டணும், இப்ப நம்மளுக்கே அப்பா இல்லை, அவர் சொல்லி இப்ப நம்ம இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி இருக்கும் போது நம்ம பொண்ணு எங்க வீட்டுல வந்து ஷீட்டு வீடு தான், அதனால வந்து ரெண்டு பசங்க மேல கேர் இருக்காது. ஏன்னா வந்து கலர் கம்மியா பிறந்துட்டாங்க, நான் கொஞ்சம் கலரா இருக்க சொல்லிட்டு அப்பா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பாசமா இருப்பாரு. நான் வெளியே தான் தூங்குவோம் நாங்க, ஒரு பாய் போட்டு பூச்சிலாம் போயிடும் காதுல அப்படி சொல்லிட்டு இந்த பஞ்சுலாம் வச்சு தூங்க வைப்பாங்க. பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம வீட்டுல ஒரு
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.